ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் 9 இறைவசனம் 26. என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரை பற்றியும் மானிட மகன் தமக்கும் தந்தைக்கும் தூய வானதூதர்க்கும் உரிய மாட்சியோடு வரும்போது வெட்கப்படுவார். ஜெபம். எங்களை நேசித்து பாதுகாக்கும் பரம தந்தையே, இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த இறை வசனத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த இறை வார்த்தையானது இந்த ஜெப வேளையில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. உம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவும் உம் வார்த்தைகளை எடுத்துரைக்கவும் எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஒரு நாளும் நீர் எங்களை குறித்து வெட்கம் அடையாதவாறு எங்கள் அனைத்து செய்கைகளையும் நாங்கள் காத்து ரட்சித்துக் கொள்ள எங்களுக்கு அருள் புரிவீராக. ஆமீன்.